Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ, ரொம்ப ரொம்ப இன்ஃபர்மேட்டிவான வீடியோ. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும், ஓகேங்களா? என்னங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய புதுசு புதுசான வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கோங்க, ஓகேங்களா? வாங்க, ஒரு புதிய விஷயத்தை காமிக்க போகிறேன். வச்சு 10 நாள் ஆச்சு. கொத்தமல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆனால் கொத்தமல்லியில் வெரைட்டி இருக்குது அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், ஆனால் பல பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பே கிடையாதுங்க. நானே ஏன் இதை பற்றி இவ்வளோ நாள் உங்ககிட்ட சொல்லலை அப்படின்னாக்க, இது வந்து கொத்தமல்லியில் ஒரு ரகம் அப்படிங்கிறதே நான் இப்போ 2 டேஸ்க்கு முன்னாடி, அதுவும் நம்முடைய ஒரு சகோதரி மூலமாக தான், சப்ஸ்கிரைபர் சகோதரி மூலமாக தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அவங்க வந்து என்கிட்ட கேட்டிருந்தாங்க, ஒரு பெயர் போட்டாங்க, Mexican coriander எனக்கு ஷேர் பண்ணுங்க. மெக்சிகன் கொரியாண்டரே நம்மக்கிட்ட கிடையாதே, அப்படின்னா என்னன்னே நமக்கு தெரியாதே, அதை என்ன கேட்குறாங்க, இருக்கிறத பார்த்துட்டு கேட்க வேண்டிதானே அப்படின்னு கொஞ்சம் நமக்கு கோபம் கூட லைட்டாக வந்துச்சு செல்லமாக. அப்புறம்தான் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கூகுளில் பார்க்க ஆரம்பித்தா என் வீட்டிலையே இருக்குதுங்க. நேம் தெரியாமல் வேற ஒரு அதாவது கிராமத்தில் ஒரு பேர் சொல்லுவாங்கல்ல ஏரியாவுக்கு, அந்த பேர் தான் எனக்கு தெரியும். ஸோ அதோட ஒரிஜினல் பேர் எனக்கு தெரியலை. வாங்க, ரொம்ப பில்டப்லாம் கொடுக்காம முதல்ல இதை காமிச்சிக்கிறேன். வாங்க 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 வாங்க, என்னோட சேர்ந்து இங்கே பாருங்க, காராமணியை தெரியுதா? இங்கே பார்த்தீங்களா, இந்த இருக்காங்களா, 3 செடி வச்சுருக்கேன். இதுதான் Mexican coriander, ஆஃப்ரிக்கன் கொரியாண்டர், அப்புறம் ரசச்செடி, அதுக்கப்புறம் நிறைய நிறைய பேர் இருக்குது, ஏகப்பட்ட பேர் இருக்குதுங்க இதுக்கு. எனக்கு வந்து ரசச்செடின்னு சொல்லி தான் ஒருத்தவங்க கொடுத்தாங்க. நாகர்கோயில் கேரளா பக்கம் உள்ள ஒரு ஊரில் உள்ள கிராமத்தை சேர்ந்த ஒரு சகோதரி, என்னுடைய ஹோலிக்கு அவங்க தான் கொடுத்தாங்க. இது வந்து ரசத்தில் போட்டால் ரசம் ஸ்மெல் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஒரு தடவை கொடுத்தாங்க. போன தடவை வெயிலோடு கொடுத்தாங்களா, போன வருஷத்தில் வச்சே எனக்கு வெயிலோடு அது கருகி போயிடுச்சு. சரி மழை பெய்யுது டீச்சர், எனக்கு இந்த தடவை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட கேட்டு வாங்கினேன். அவங்க சொன்னாங்க, எங்கள் ஊரில் சும்மா எல்லா பக்கமும் அப்படி நிறையா கிடக்குது, கொச்ச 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 கொச்சன்னு தன்னால் அப்படி இந்த பக்க கண்களோட வளர்ந்துக்கிட்டே இருக்கும், அவ்வளோ கிடக்குது. அம்மா வீட்டுக்கு போனால் கொண்டு வரேன், அவங்க இங்கே தான் இருக்காங்க. ஸோ அம்மா வீட்டுக்கு போனால் கொண்டு வரேன்னு எனக்கு 3 செடி கொண்டு வந்து கொடுத்தாங்க. அப்போ எங்கள் ஏரியாவில் ரசச்செடின்னு சொல்லுவாங்க டீச்சர். ரசம் வைக்கிறப்ப கொத்தமல்லி மாதிரி இதையும் போட்டோன்னா ரசம் மணமாக இருக்கும். அப்போ நான் நினச்சிக்கிட்டேன், ஏற்கனவே எனக்கு ரசம் பிடிக்காது, ஸோ இதையாவது போட்டு நம்ம சாப்பிட்டு நல்லா ரசம் சாப்பிட பழகிட மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு தான் அதை நான் வாங்கினேன். ரசச்செடின்னு தான் வளர்த்துட்ருக்கேன். இவங்க கேட்டதுக்கு அப்புறமா தான் நான் அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய கூகுள் பண்ணி பார்த்தா அவ்வளோ மெடிசினல் வேல்யூ உள்ளதாங்க. வெளிநாடுகளில் இதை வந்து, இது வந்து ஆஃப்ரிக்காலலாம் இது வந்து ரொம்ப சாதாரணமாக ஒரு நாட்டு கொத்தமல்லியாக அவங்க வளர்த்துட்ருக்காங்க. நம்ம ஊர் கொத்தமல்லி மாதிரி அவங்க எல்லா டிஷ்ஷஸ்லேயும் சேர்ப்பாங்களாங்க. பிரியாணியிலேருந்து என்னென்ன சைடிஷ் செய்கிறது, அதுக்கப்புறமா தனியாக இதை வந்து போட்டு அவங்க சும்மா பச்சையாக நல்லா போட்டு சாப்பிடுவாங்களே, அதுக்கு பேர் என்னன்னு தெரில, அந்த மாதிரி சாப்பிட்றது, இந்த மாதிரி எல்லாத்துக்கும் அவங்க பயன்படுத்துவாங்களாம். நம்ம ஊரில் கேரளாவில், தமிழ்நாட்டில் இது அதிகமாக இல்லை அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன். ஒருவேளை மாடி தோட்டம் வைக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் பேர் வைக்க ஆரம்பிச்சிருந்துருக்கலாம், நான் தான் லேட்டாக கூட இருக்கலாம். ஆனால் கேரளாவில் இது எல்லா வீடுகள்லையும், அதுவும் ரோட்டில் களைச்செடி மாதிரி வளர்ந்து கிடக்குமாங்க. இது எப்படி வந்து இது வந்து பக்க கன்று மாதிரி, நம்ம சாமந்தி மாதிரி பக்கத்தில் பக்கத்தில் கன்று வரும்னு சொல்கிறாங்க, தெரில. ஆனால் ஒரு வீடியோவில் நான் பார்த்தப்ப அந்த சகோதரி என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இது வளரும்போது என்னமோ 2 அடி வரைக்கும்லாம் வளருமா. அப்படி வளரும்போது தரையில் வச்சா ரொம்ப பெருசாகவே வளருமா. மாடி தோட்டத்துலேயுமே 2 அடி வர வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. ஒவ்வொரு கணுவில் இருந்து ஒரு செடி உருவாகுமா. இந்த செல்லக்குட்டி மாதிரி இங்கே பாருங்களேன், இது மாதிரி வரும் அப்படிங்கிறாங்க. அவங்க காமிக்கவும் செஞ்சாங்க. அதை எடுத்து நம்ம வச்சாலும் வந்துருமா. அப்புறம் நமக்கு கீரையை சமைச்சிட்டு வெறும் தண்டு மட்டும் வச்சாலும் வந்துருமா, சீடு வச்சாலும் வந்துருமா. சூப்பர் இல்லை? அது மாதிரி வளர்க்குறது ஒன்றும் ரொம்ப பெருசாக கஷ்டம் கிடையாது. இந்த மழையில் பிக்கப் ஆகிடுச்சு எனக்கு, ஓரளவு பச்சையாக இருக்கு. ஆனால் வெயிலில் வைக்கும்போது கொஞ்சம் வராமல் இருந்தது. ஆனால் நம்ம ஊர் கொத்தமல்லி விதை போட்டால் வளர்றதுக்கே ஒரு மாதம் ஆக்கி நம்மளை பாடாப்படுத்திடும். மழை வந்தால் அழுகி போயிடும். இது கொஞ்சம் இலைகள் பெரிய பெரிய இலைகளாக வருதுங்க. ஒவ்வொரு இலையும் நம்ம இந்த இவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, இந்த குட்டி செல்லம் ரணக்கல்லியிலேயே ஒரு வெரைட்டி, இவங்கள மாதிரி அவங்க நல்ல பெரிய இலைகளாகவே வராங்க. ஆனால் நான் வந்து இந்த இலைகளை சமைச்சிருக்கேன், ரசம் மட்டும் வச்சுருக்கேன். இது ரச செடின்னு தானே அவங்க சொல்லி கொடுத்தாங்க, அதனால் ரசம் மட்டும் வச்சுருக்கேன். ஆனால் நம்ம சாதாரணமாக நம்ம ஊர் கொத்தமல்லியை எதுக்கெல்லாம் பயன்படுத்துவோமோ அந்த மாதிரி எல்லாத்துக்குமே இதை பயன்படுத்தலாமா. நிறைய டிஷ்ஷஸ் இதில் வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம ரசம் மட்டும் தான் வச்சுருக்கோம். அந்த மாதிரி சட்னி அரைக்கலாமா, துவையல் பண்ணலாமா, கொத்தமல்லி பயன்படுத்தக்கூடிய எல்லாத்துக்குமே இதை பயன்படுத்தலாமா. அது மட்டும் இல்லை, அதை விட ரொம்ப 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 மனமிக்கது. அது எனக்கு தெரியும், நான் சமைச்சிருக்கேன். ஸோ இது வருங்காலங்களில் உங்களுக்கு இதை பற்றி நிறைய வீடியோக்கள் வரும். இது நல்லா வளர்ந்ததுக்கப்புறமா உங்களுக்கு வந்து நான் நிறைய டிஷ்ஷஸ் கூட இதுலேருந்து போடுறேன். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. Okay, bye. Happy gardening. Take care. Bye bye.